முன்னொரு காலத்துல ராமேஸ்வரத்துக்கு போற வழியில மண்டபம்ன்ற ஒரு மீனவ கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல மரைக்காயர்ன்ற ஒரு மீனவர் வசித்து வந்தாரு. அவர் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில இருந்தா கூட டெய்லி அவர் கடலுக்கு மீன் பிடிக்க போகும்போது உத்திரகோசமங்கை கோயில்ல இருந்த மங்களநாத சுவாமியை வழிபட்டுட்டு தான் போவாரு. அப்படி அந்த மங்களநாத சுவாமிகள் மேல அதீத பக்தியும் பற்று வச்சிருந்தார் மரைக்காயர். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் தன்னோட பாயமர படகுல கடலுக்கு மீன் பிடிக்க போனாரு. அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு கடல்ல சூறாவளி காற்றோட பயங்கர மழை பெய்ய ஆரம்பிச்சது. அதனால அவரோட படகு கட்டுப்பாடே இல்லாம அந்த சூறாவளி காத்துல நிலகுலைய ஆரம்பிச்சது. கடலோட சீற்றத்தினால படகு வெகு தூரம் போய் ஒரு பாசி படர்ந்த பாறையில மோதி நின்னுச்சு. அந்த பாசி படர்ந்த பாறையில இருந்த 3 துண்டுகள் அந்த படகுல விழுந்தன. அந்த பாசி பாறை துண்டுகள் படகுல சரிஞ்சு விழுகிற நேரம் அந்த சூறாவளி காத்தோட பெஞ்சிட்டு இருந்த பேய் மழையும் நின்னுச்சு. படகுல அதிர்ச்சியில இருந்த மரைக்காயருக்கு தான் எங்க இருக்கோனே தெரில. அவர் அன்றாடம் வணங்கிய மங்களநாத சுவாமியை நினைச்சிட்டு படகை செலுத்த ஆரம்பிச்சாரு. பல நாட்கள் கடந்து இறுதியா அவர் மண்டபத்தை வந்து சேர்ந்தாரு. கரைக்கு திரும்பிய மரைக்காயரை பார்த்ததும் அவரோட உறவினர்கள் நிம்மதி அடைஞ்சாங்க. மரைக்காயர் படகுல இருந்த பாசி படர்ந்த பாறை கற்களை என்ன செய்வதுன்னு தெரியாம தனது வீட்டுக்கு படிக்கல்லா போட்டு வச்சுக்கிட்டாரு. அவரோட வீட்டுக்குள்ள சென்று வருபவர்கள் அந்த பாசி படர்ந்த பாறை மீது நடந்து நடந்து சில நாட்கள்ல அது மேல இருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமா நீங்கி சூரிய வெளிச்சத்துல பளபளன்னு மின்ன ஆரம்பிச்சது. அப்படி அந்த பாறை மின்னுவதை பார்த்த மரைக்காயர் தன்னோட வறுமையை போக்க சுவாமியே அளித்த பரிசுன்னு நினைச்சாரு. இந்த மின்ற பாறையை அரசரிடம் போய் கொடுத்தா தனக்கு பரிசளிப்பார்னு நினைச்சு பாண்டிய மன்னன்ட்ட போனா மரைக்காயர். மரைக்காயரும் நடந்த எல்லாவற்றையும் பாண்டிய மன்னன்ட்ட கூறினாரு. மன்னனும் அரண்மனை ஆட்களை மரைக்காயர் வீட்டுக்கு அனுப்பி அந்த பாறை கற்களை சோதிச்சு பார்க்க சொன்னாரு. அந்த பாறையை சோதிச்சு பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. அவங்க மன்னன்ட்ட போய் இது விலைமதிப்பற்ற மரகத கல்லுன்னும் இந்த மாதிரி அபூர்வமான கல் உலகத்துல வேற எங்கு தேடினாலும் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அதை கேட்ட பாண்டிய மன்னன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். மரைக்காயருக்கு பொற்காசுகளை பரிசளிச்சு வழி அனுப்பி வச்சான். அப்போ பாண்டிய மன்னனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த பச்சை நிற மரகத கல்லுல ஒரு நடராஜர் சிலை வடிச்சா அது அற்புதமா இருக்குன்னு நினைச்சாரு. அதற்காக சிலை வடிக்க இலங்கை மன்னன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் உள்ள சிற்பியாக இருக்கும் சிவபக்தரான ரத்தின சபாபதியை அனுப்பி வைக்குமாறு ஓலை அனுப்பினான் பாண்டிய மன்னன். சிலை வடிக்க சிற்பியும் வந்தார். அந்த பாறையை பார்த்த மறுகணமே மயங்கி விழுந்தார். தன்னால் நடராஜர் சிலையை வடிக்க முடியாது என பின்வாங்கி சென்று விட்டார். இதனால் மனமுடைந்த பாண்டிய மன்னன் மங்களநாத சுவாமி கோயிலின் முன்பு பிரார்த்தனை செய்தார். அப்போது நான் நடராஜர் சிலையை வடித்து தருகிறேன் மன்னா, கவலை வேண்டாம் என ஒரு குரல் கேட்டது.
குரல் வந்த திசையை நோக்கி மன்னன் திரும்ப அங்கே மனதை மயக்கும் வகையில் ஒரு சித்தர் நின்றிருப்பதை கண்டார். அவர்தான் சண்முக வடிவேலர். அவரை கண்டதும் மன்னர் மனதில் ஒருவித ஆனந்த பூரிப்பு ஏற்பட்டது. சித்தரும் அந்த பெரிய பாறையில் 5 அடி உயரம் கொண்ட அழகான மரகத நடராஜர் சிலையை வடிவமைத்தார். நடராஜர் திருக்கரங்களில் உள்ள நரம்புகள் புடைக்க தெரியும்படியான நுண்ணிய வேலைப்பாட்டுடன் அந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருந்தது. பின் அந்த சித்தர் மன்னரை அழைத்து நடராஜரை பிரதிஷ்டை செய்த பின்னர் கருவறை அமைக்கும்படி கூறினார். மன்னரும் அப்படியே செய்தார். பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் முகலாயர் மற்றும் ஆங்கிலேயர்களால் பல கோயில்களின் சொத்துக்கள் மற்றும் சிலைகள் சூறையாடப்பட்டாலும் இந்த உத்தரகோசமங்கை திருத்தலத்தில் உள்ள அபூர்வமான விலைமதிப்பற்ற நடராஜர் சிலை மட்டும் எந்த ஒரு அந்நியர்களாலும் சூறையாடப்படவில்லை. அதற்கான மிக முக்கிய காரணமே அந்த மரகதக்கல்லால் செதுக்கப்பட்ட நடராஜர் சிலையில் முழுவதுமாக பூசப்படும் சந்தன காப்பு. ஏனென்றால் நடராஜர் சிலை முழுவதும் மரகதத்தால் செதுக்கப்பட்டுள்ளதால் அதிக அளவிலான அதிர்வுகளோ ஒளியோ ஏற்பட்டால் சிலைக்கு சேதம் ஏற்படும் என்ற காரணத்தினால் ஆண்டு முழுவதும் சந்தனம் பூசி பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே ஆருத்ரா தரிசனத்திற்காக சந்தன காப்பு நீக்கப்பட்டு நடராஜரை மரகத சிலையாக பக்தர்கள் தரிசிப்பார்கள். ஆருத்ரா தரிசனம் முடிந்த பின்பு மறுபடியும் சந்தன காப்பு போட்டு மறைத்து விடுவார்கள். அப்படி முகலாயர்களும் ஆங்கிலேயர்களும் படையெடுத்து வரும் தருணம் சந்தனம் பூசி மறைக்கப்பட்ட மரகத சிலையை சாதாரண சிலை என்று எண்ணி விட்டுவிட்டு சென்று விட்டனர். பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் முகலாயர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் என பல படையெடுப்புகளையும் தாண்டி இன்றைக்கும் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் காணப்படுகிறார் நடராஜர்.